அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 11வது பாடல். இல் வாழ்க்கையில் இன்பம் பெற. ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நீர கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. பாடலின் பொருள்: அபிராமித்தாய் என் ஆனந்தமாகவும் என் அறிவாகவும் விளங்குகின்றாள். என் வாழ்வில் அமுதமுமாக நிறைந்திருக்கின்றாள். அவள் ஆகாயத்தில் தொடங்கி மண், நீர், நெருப்பு, காற்று என்ற ஐம்பெரும் வடிவுடையவள். வேதம் நான்கினுக்கும் தானே தொடக்கமாகவும் முடிவாகவும் இருப்பவள். இப்படிப்பட்ட தாயின் திருவடித் தாமரைகள் திருவெண்காட்டில் திருநடனம் புரியும் எம்பிரான் ஈசன் முடிமேல் தலை மாலையாக திகழ்வன. திருச்சிற்றம்பலம்.